சபையில் அமர்ந்திருக்கும் நடுவர்களே, ஆசிரிய பெருமக்களே, பெற்றோர்களே, சக மாணவ மாணவிகளே, உங்கள் யாவருக்கும் எனது முதற்கண் வணக்கம். நான் இன்று உங்கள் முன் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு விழுமிய கல்வி. விழுமிய கல்வி என்பது மனிதனுடைய நல்ல பண்புகளை, நல்ல நடத்தை மாற்றங்களை, ஒழுக்க மேம்பாடு, மதக்கல்வி, ஆன்மீக வளர்ச்சி, குடியுரிமை கல்வி, தனி மனித மேம்பாடு, சமூக மேம்பாடு மற்றும் கலாச்சார மேம்பாடு போன்றவற்றை அதன் பல்வேறு அளவுகோள்களில் விவரிக்கும் கல்வியாகும். விழுமிய கல்வியை குழந்தை தனது 5 வயது வரை பெற்றோர்களிடம் இருந்தும், இளையோர்கள் பாடசாலை சூழல், நண்பர்கள் மற்றும் சுற்றுப்புற சூழலில் இருந்தும் கற்றுக்கொள்கிறார்கள். தனி மனித சமூக வாழ்வினை வளமானதாகவும் அர்த்தமுள்ளதாகவும் செம்மையான வகையில் வாழ்வதற்கும் விழுமிய கல்வி இன்றியமையாததாகும். அது மட்டுமன்றி கட்டிளம் பருவத்தில் பிரச்சினைகளுக்கு சரியான தீர்வு காணவும், துன்பங்களைக் கண்டு துவண்டு விடாமல் துணிந்து நிற்பதற்கும் வழிகாட்டுகின்றது.
தற்காலத்தில் தொழில்நுட்பம் ஆட்கொண்டுள்ள உலகில் மாணவர்களை விழுமியத்தில் வளரச் செய்வது மிகவும் கடினமான செயலாகும். பாடசாலையில் கற்கும் நல்ல பழக்க வழக்கங்களே மாணவர்களின் வாழ்க்கைக்கு சிறந்த வழிகாட்டியாக அமைகின்றன. வறுமை, பெற்றோர்களை இழந்த நிலை, கூட்டு குடும்பங்கள் தனி குடும்பமாக மாற்றப்பட்ட நிலை, பெற்றோரின் வேலைப்பளு, தொலைபேசி, தொலைக்காட்சி, இணையப்பாவனை, தகாத நண்பர்களின் சகவாசம் என பல குடும்ப சூழ்நிலைகளுடன் மாணவர்கள் பாடசாலைக்கு வருகின்றனர். விழுமிய கல்வியை கோட்பாட்டு முறையிலும் செயற்பாட்டு முறையிலும் மாணவர்களுக்கு வழங்குவதிலும் ஆசிரியர்கள், பாடசாலை முதல்வர்கள், பகுதி தலைவர்கள், சக மாணவர்கள், பெற்றோர்கள், பாடசாலை நலம் விரும்பிகள் ஆகியோர் மிக முக்கிய பங்கு வகிக்கின்றனர். பாடசாலைக்கு வருகின்ற மாணவர்கள் அங்கு இடம்பெறும் நடவடிக்கைகளை பார்த்தே சிறந்த முறையில் தங்களை செப்பனிடுகின்றார்கள். பெற்றோர்களே, ஆசிரியர்களே, விழுமிய கல்வியை கற்றுக் கொடுப்பதில் மாத்திரம் நின்றுவிடாமல் உங்கள் வாழ்விலும் கடைபிடித்து இளைய சமுதாயத்திற்கு ஒரு முன்மாதிரியாக வாழ்ந்து காட்ட வேண்டும். சபையோர்களே, ஒப்புர ஒழுகு என்ற ஔவை பாட்டியின் கூற்றின்படி விழுமிய கல்வியை கற்று உலகத்தோடு ஒத்து வாழ்ந்து வீட்டுக்கும் நாட்டுக்கும் பெருமை சேர்ப்பேன் என்று கூறி விடை பெறுகின்றேன். நன்றி, வணக்கம்.